தலைவன் என்பவன் தன்னையே தண்ணீரில் கரைத்து சுவையை கூட்டும் உப்பை போல இருக்க வேண்டும். எதற்காக அதிகாரத்தை பிடிக்க இவ்வளவு வெறி கொண்டு பாய்கிறோம்? என் இனத்தின் தலைவனின் பிறந்த நாளை இதே நாளை ஒரு நாள் அரசு விழாவாக நாங்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்காக. தம்பி, நான் அழிவேன், ஆனா அதுக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் அழிச்சிட்டு தான் அழிவனே ஒழிய அப்படி விட்டு போயிட மாட்டான் நான். என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். நாம் நம்முடைய தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை எங்கள் தலைவர் எழுபது என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வின் நோக்கம் எங்கள் தலைவர் எழுபது, தமிழர்கள் எல்லோரும் இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு எழுவது என்பதற்கான நோக்கத்தில் இது நடைபெறுகிறது. உலகெங்கும் பரவி வாழ்கிற நம்முயிர் சொந்தங்கள், நம் அன்பு உறவுகள் பேரெழுச்சியாக இந்நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் தலைவருக்கு துளியும் விருப்பம் இருந்ததில்லை. காரணம், முதல் மாவீரர் அண்ணன் சங்கர் அவர்கள் காயம்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் அவர் அருகிலே இருந்து உயிர் நீப்பதை பார்த்த தலைவன் என்ன மனநிலையில் இருந்திருப்பார் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இந்த நாளில் யாரையும் அவர் சந்திக்க மாட்டார், உணவருந்த மாட்டார், அமைதியாகத்தான் இருப்பார். முதல் மாவீரர் அண்ணன் சங்கர் அவர்களை நினைவில் சுமந்து. ஆனால் நாம் இந்த நாளை எழுச்சியாக போற்றுவது, கொண்டாடுவது என்பது உணர்வற்று ஒடுங்கி கிடந்த தமிழ் சமூக மக்கள் அந்த ஒப்பற்ற தலைவனின் பேரை உச்சரிப்பதின் வாயிலாக நம்மை நாமே உசிப்பிக் கொள்வதற்கு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொள்கிறோம். உலகில் முதல் மாந்தன் தமிழன், முதன்மொழி தமிழ் என்றெல்லாம் நமது முன்னவர்கள் தங்கள் ஆய்விலே நிறுவியிருக்கிறார்கள். உலகில் பல்வேறு மொழியியல் ஆய்வறிஞர்கள் அதை ஏற்றிருக்கிறார்கள். தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டம், இந்திய நிலப்பரப்பு துணைக்கண்டம் முழுமைக்கும் நிறைந்து வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டம். பொய்யகல நாளும் புகழ் உரைப்ப என் விவப்பாம், பையகம் போர்த்தும் வயங்கு ஒளிநீர் கையகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற பெருமைக்குரிய இனத்தின் மக்கள். தோன்றிவிட்டது, மண் தோன்றவில்லை. மண் மூன்றாவது நிலம், மருத நிலம். ஆனால் முதல் நிலம் குறிஞ்சி. அந்த கல் அங்கே மலை தோன்றிட்டு அந்த மலையிலேயே தோன்றிவிட்டான் தமிழன். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஒரு இனம். மானுடகுல வரலாறே தமிழ் பேரினத்திலிருந்துதான் தொடக்கம். மாயோன் மேய காடுரை உலகு, சேயோன் மேய மைவரை உலகு, வேந்தன் மேய தீம்புணல் உளவு, வருணன் மேய பெருமணல் உலகு என்று தமிழின் தொன்ம இலக்கண நூலான தொல்காப்பியம் பகுத்து வகுத்து தருகிறது. இதை தமிழ் பெரும் அறிஞர்கள் எல்லாம் முன்மொழிந்து வழிமொழிந்து பேசியிருக்கிறார். நாலு நிலை, நாலு நிலத்தின், நாலு திணை நிலத்தின் மக்கள் தான் உலகில் பல்வி பெருகி இத்தனை குடிகளாக வாழ்கிறார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இது இயற்கை திணைகள். பாலை செயற்கை திணை. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நல் இயல்பு இழந்து நிலம் நடுக்குற்று பாலை எனும் படிமம் கொள்ளும் என்று முல்லை நிலமும் காடும் காடு சார்ந்த இடமும் மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சியும் சிதைந்து அழிகிற போது பாலை என்ற நிலம் உருவாகி விடுகிறது. இது செயற்கை நிலம், செயற்கை திணை. எனவே மாந்தகுல வரலாறு இந்த நாலு நிலப்பரப்பில் இருந்துதான். நாலு நிலம். முதலில் குறிஞ்சி. குன்றில் வாழ்ந்தவதால் நாம் குன்றவர்கள், இன் குன்றி குறவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். பிறகு நகர்ந்து நகர்ந்து காடுகளில் வந்தோம். காடுகளிலே வேட்டையாடி உண்ட விலங்கை வளர்த்து உண்ணலாம் என்று முடிவெடுத்தோம். அங்கு ஆடு மாடுகளை மேய்க்க தொடங்கினோம். அங்கே நமது குடிப்பெயர் ஆயர். அந்த குடியின் தலைவன், அவன் கையிலே ஒரு கோல் கொடுக்கப்பட்டது, அதனால் கோன். அங்கேயே ஆடு மாடுகளை என்பதற்கு நாம் ஒன்று இரண்டு என்ற எண்களை கண்டோம். ஐயம் இருந்தால் வள்ளுவ பெருமகனார் எழுத்தன்ப என எண்ணன்ப என்று பாடாமல் எண்ணன்ப என எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு என்று பாடுவதிலிருந்தே நீங்கள் அறியலாம். முதலில் தோன்றியது எழுத்தல்ல எண் என்பது. அதன் பிறகு அங்கிருந்து நகர்ந்து வருகிறோம். அங்குதான் மருத நிலம். மருத மரங்கள் அதிகமாக இருந்தால் அந்த நிலத்தின் பெயர் மருத நிலம், மருத திணை என்று அழைக்கப்படுகிறது. அங்குதான் நாம் வேளாண்மை செய்ய தொடங்குகிறோம், நிலைத்து வாழ தொடங்குகிறோம். அங்குதான் கலை, இலக்கியம், பண்பாடு வளர்கிறது, வழிபாடு வளர்கிறது, அரசாட்சி தொடங்குகிறது. அதன் பிறகு அங்கிருந்து பறந்து விரிந்த கடல் பரப்புக்கு வருகிறோம். அங்கு வாழ்ந்த நம் மக்கள் பரதவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். மீனவர்கள் என்பது காரண பெயர், மீன் பிடிப்பதால் மீனவர்கள். இடையர்கள் என்பது காரண பெயர். குறிஞ்சிக்கும் மருதத்திற்கும் இடையிலே வாழ்ந்த மக்கள் என்பதால் நாம் இடையர்கள் என்று அழைக்கப்பட்டோம். அது காரண பெயர். குடிப்பெயர் கோன் அல்லது ஆயர். மருத நிலம், நிலம் பள்ளமாக இருந்தது, அங்கே வேளாண்மை செய்தோம். பள்ளு, பல்லு என்றால் உழவு, பள்ளர்கள் என்றால் உழவர்கள் என்று பொருள். வேளாளர் என்றால் வேளாண்மையை ஆள்பவர், வேளாளர். வேளாளர் என்பதான் குடிப்பெயர். இங்கே வேளாண்மை செய்தோம், அதனால் நாம் வேளாளர்கள். இந்த நான்கு குடியில் இருந்துதான் உலகம் உய்த்து துளிர்த்து வளர்ந்திருக்கிறது என்பது மானுடக வரலாறு. இப்படி பல பெருமைகளை கொண்ட இனத்தின் மக்கள். நாம் பேசினால் தமிழர்கள் மொழி பெருமை பேசுகிறார்கள், இனப்பெருமை பேசுகிறார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் இன்றும் இருக்கிற அமெரிக்காவின் மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் முதன் முதலில் மனிதன் பேசியது தமிழ் என்றவர் மாணவர்களுக்கு பாடம் எடுப்பதை இன்றும் வலையொலியில் இருக்கிறது, நாம் பார்க்க முடியும். உலகிற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனத்தின் மக்கள் காலடியில் குறுக காரணம் என்பதை நாம் ஆய்ந்து தெளிந்து புரிந்துணர வேண்டிய காலம் இது. நமது முன்னவர்கள் ஆரிய படை கடந்தான், தலையலங்கானத்து செருவென்றான், கனக விஜயனின் தலையிலே கற்களை சுமந்து வந்து பாட்டியார் கண்ணகிக்கு கோயில் கட்டினான், இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், கங்கை கொண்டோம், கடாரம் கொண்டோம், இதெல்லாம் பெருமைகள். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி பாடுகிறது சிலப்பதிகாரம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலக என்கிறது தொல்காப்பியம். கற்பனையில் எழுதி வைத்து கொடுக்க முடியாது. இப்ப இமயத்தில் கொடியை நட்டிருந்தால் ஊரா நாட்டில் ஓடி போய் ஒருவன் நட்டிருக்க முடியாது. இமயவரை பரவி இருந்தான் தமிழன் என்பதற்கு சான்று. இவ்வளவும் இருந்தது. உலகளந்த பெருமாள் இரண்டே அடியில் உலகத்தை அளந்தார் பெருமாள் திருமால் என்று போதிக்கிறது புராணம். ஆனால் ஒன்னே முக்கால் அடியில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலக என்று நமது அருமை பெரும்பாட்டன் வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியிலே உலகத்தை அளந்தார். உலகம் முழுமைக்கும் போற்றப்படுகிற ஒரு வாழ்வியல் நன்னறியை தந்தான் வள்ளுவ பெருமகன். தமிழின முன்னோர்கள் போது அவர்களைப் போல அறிவார்ந்த அறம் சார்ந்த வீரமும் மானமும் உயிரொன்று கண்டு வாழ்ந்த மக்கள் முன்னவர்கள் எவரும் இல்லை. உலகிலே ஓடுகிற நீரை தடுத்து நிறுத்தி பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்று ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி நிறுவியவன் நம்முடைய மூதாதை கரிகால் பெருவள சோழன். இன்றைக்கு கப்பல் படை உலக நாடுகளில் எல்லாம், ஆனால் இந்தியாவின் கப்பல் படையின் முன்னோடி நம்முடைய மூதாதை அரசேந்திர சோழன். மரக்கலன்களிலே பலாயிரக்கணக்கான யானைகளை ஏற்றிக் கொண்டு போய் போர் செய்து உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவியவர்கள் நம்முடைய முன்னவர்கள் அருண்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திரனும். ஆயினும் என்ன, இன்று இருக்கிற நிலமும் பறிபோகிற இழிநிலையில் தமிழின மக்கள், எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற இழிநிலையில் தமிழின மக்கள். முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், இசையலாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். ஆயினும் என்ன, இன்றிவர்கள் அடிமைகள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவர், வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனுமையில் முல்லை மருதம் நெய்தலை தீராய்ந்த நல் இல்லறம் வகுத்தவர், காந்தரு பொருளையும் கலனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கடந்தையில் சென்றவர். என் தம்பி தெரியுமா, இவர்கள் தமிழர்கள். இருந்தும் என்ன, இன்றிவர்கள் அடிமைகள். தன் இனம் அடிமைப்பட்டு கிடக்கிறது. பார்க்கிறான் ஒருவன், இத்தனை பெருமை கொண்ட என் இனம் வீழ்ந்தது ஏன்? வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா? மகராசர்கள் உலகாளுதன் நிலையாம் எனும் நினைவா? உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறான், உதவாதினி ஒரு தாமதம் உடனே வீழி தமிழால். எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். என் உடன் பிறந்தவர்களே, அடிமைப்பட்டு கிடந்த அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக அந்த அடிமை தலையறுக்க ஒருவன் வந்தான். எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது உடனே ஒருவன் விழித்து எழுந்தான். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது. சிறுத்தையே வெளியவா வந்தான். எலியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியன செயல் செய்ய புறப்படு. புறப்பட்டான். சிம்பு பறவையே சிறகை விரி, சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி, இங்கு நாட்டிற்கு இழி கழுதை ஆட்சியா? கை விரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் உரைத்து புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு. எழுந்தான் ஒருவன்.
இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே நம் பூணாம் என்றும் வையம் ஆண்ட வண்டமிழ் மரபே உன் கையிருப்பை காட்ட எழு. எழுந்தார். சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை இறங்காரடி கிளியே செம்மை மறந்தாரடி என்கிறான் பாட்டன் பெரும்பாவலன் பாரதி. செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறை மீட்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரல் எடுத்து கூவாயோ கருங்குயிலே என்றான் புரட்சி பாவலன். அவன் பாடிய அத்தனை பாக்களுக்கும் மொத்தமாக உருவம் எடுத்து ஒருவன் வந்தான். பிரபாகரன் என்பது ஒரு பெயர் சொல்லலை, என் உடன் பிறந்தார்களே. ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தேசிய இனத்தின் வரலாறு அவன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள. உலகத்தில் உயர்ந்த மனிதன் எவன்? கீழே விழுந்து கிடக்கிறவனை குனிந்து தூக்குவதற்கு எவன் குனிகிறானோ அவன் தான்டா உலகத்திலே உயர்ந்த மனிதன். வீழ்ந்து கிடத்தன் தாய் தமிழ் சமூகத்தை தூக்குவதற்கு குனிந்தான் ஒருவன். எப்படி வந்தான்? என்னரும் தம்பி தங்கைகளே, எப்படி வந்தான்? வறண்ட நிலத்திற்கு மழை போல, பசித்த வயிறுக்கு பால் போல வந்தான். அவன் பார்வதி தாயின் வயிற்றில் வந்தவன் அல்ல, பைந்தமிழ் தாயின் வரலாற்றின் வந்தவன் அவன். தலைவன் என்பவன் தன்னையே தண்ணீரில் கரைத்து சுவையை கூட்டும் உப்பை போல இருக்க வேண்டும். தலைவன் என்பவன் தன்னையே எரித்துக் கொண்டு உலகத்திற்கு ஒளியூட்டும் சுடரை போல, வெளிச்சத்தை போல இருக்க வேண்டும், மெழுகுவர்த்தியை போல இருக்க வேண்டும். அப்படி இருந்தவன் நம் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்களே. தலைவன் என்பவன் மக்களுக்காக போராடுவான். புரட்சியாளன் என்பவன் மக்களை போராட தயார் செய்வான். ஆனால் வரலாறு நெடுகிலும் நீங்கள் பார்க்கிற போது மக்களுக்காக போராடிய தலைவனாக இருந்தவன், புரட்சியாளனாகவும் இருந்தவன் அண்ணல் அம்பேத்கர். அதன் பிறகு மக்களுக்காக போராடிய தலைவனாகவும் போராட தயார் செய்கிற புரட்சியாளனாகவும் இருந்தவன் நம் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர். யார் பிரபாகரன்? பிரபாகரனை கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு ஒருவன் அவரை நேரில் சந்தித்து இரண்டு நிமிடங்கள் பேசிக் கொண்டிருந்தால் அவன் எழுந்து முடிவெடுப்பான், இந்த மனிதனுக்காக, இந்த தலைவனுக்காக, இந்த மனுக்காக நாம் சாகலாம். யார் அவனை கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு செல்கிறானோ அவனே முடிவெடுப்பான், இவருக்காக நாம் சாகலாம் என்று. அதுதான் பிரபாகரன். அன்னையின் அன்பிற்கு இணையான பேரன்புக்காரன். அன்னை தமிழ் சமூகத்திற்கு தீங்கென்றால் பெருங்கோபக்காரன் அவன்தான் பிரபாகரன். பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? சொன்னவன் யார்? எங்கள் தலைவன் பிரபாகரனா இல்லையா? அதான் கேள்வி.
என்ன நடந்ததுன்னு எனக்கும் என் தலைவனுக்கும் தெரியும், பக்கத்தில் இங்கே இருக்கிற பல போராளிகளுக்கு தெரியும். அவர்கள் சொல்ல முடியாத நிலையில் இருப்பதால் எல்லோரும் ஒன்று ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவமானங்கள், ஏச்சு பேச்சுக்கள், விமர்சனங்கள் இதையெல்லாம் தாங்கி கடக்கிற உறுதியை தந்ததும் அந்த தலைவன் தான். அவரோடு ஒப்பிடுகிற போது நம்ம ஒன்றுமே இல்லை. வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறுகளை கூட கடக்க முடியாதவன் அற்ப வெற்றியும் தொட முடியாது. தனித்து என்ற வார்த்தையை நாம் தவிர்க்க வேண்டும். நாம் தனித்து இல்லை, மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள், அந்த மக்களோடே சேர்ந்து களத்திலே நிற்பவர்கள் நாம் மட்டும்தான். எட்டு கோடி தமிழ் மக்களோடு இணைந்து தேர்தலை எதிர்கொள்கிற ஒரு அரசியல் இயக்கம் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தலைவன் என்பவன் தன் மண்ணை முழுமையாக நேசிக்க வேண்டும், தன் மக்களை முழுமையாக நேசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். நாம் நம்புகிறோம், அதனால் யாரோடும் சேராமல் நிற்கிறோம், மக்களோடு சேர்ந்து நிற்கிறோம், மகத்தான நோக்கத்திற்காக நிற்கிறோம். எல்லாவற்றையும் நீங்கள் திருடி வைத்துக் கொண்டால் நாங்கள் பிச்சைதான் எடுத்து செய்ய வேண்டும். இவர்கள் நம்மை விமர்சிக்கிறார்கள், நாங்களாவது வெளிப்படையாக கேட்கிறோம், எங்கள்கிட்ட காசு இல்லை கொடுங்க, எவ்வளவு பேர் எவ்வளவு கோடிகளை தருகிறோம், எத்தனை சீட்டு தருகிறோம் என்று பேரம் பேசியிருப்பார்கள் தெரியாதா? ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு இருக்கிறவனுக்கு இவ்வளவு மார்க்கெட் இருக்குன்னா எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு இருக்கிறவனுக்கு எவ்வளவு மார்க்கெட் இருக்கும்? ஒரு வாரம் ஓடுன படத்துக்கே நடிகருக்கே அவ்வளவு மார்க்கெட்னா நூறு நூத்தம்பது நாள் ஓடுற படத்தில் நடிச்ச கதாநாயகனுக்கு மார்க்கெட் அதிகமா இருக்கும்ல. தமிழக அரசியல் வரலாற்றில் தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சி ஒன்னு ஐயா விஜயகாந்த் அவர்கள் தொடங்கிய கட்சி. அவர் கூட பல ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் நடித்து புகழ் பெற்று இருந்தார். ரசிகர் மன்றங்கள் வலுவாக இருந்தது. அதை கொண்டு கட்டமைத்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அங்கீகாரம் பெற்றார். இங்கே எல்லோரும் நடிகர்கள் வரும்போது ரசிகர்களை சந்திப்பார்கள். seeman என்கிற பிரபாகரன் மகன் தன் இன மக்களை சந்தித்தான். பெயரை உச்சரிக்க பயந்தார்கள். அவன் என் இனத்தின் தலைவன், என் இயக்கத்தின் தலைவன் என்று முன்வைத்து அரசியல் கட்சி தொடங்கியவர்கள் நாம். எந்த கொடியை இறக்கினார்களோ அந்த கொடியை தூக்கி அங்கீகாரம் பெற்று இன்றைக்கு நிற்கிற ஒரு அரசியல் இயக்கம் உண்டென்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியின் அரசியல் எல்லா உயிர்களுக்கும், கட்சி எல்லா மக்களுக்கும், தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழருக்கு. இதான் கோட்பாடு. மொழி மொழி என்கிறார்கள், கலை இலக்கியம் பண்பாடு என்கிறார்கள். அதுதான் நான் ஒரு தேசிய இனத்தின் மகன் என்பதற்கான ஆதாரம். அதுதான் ஒவ்வொரு தேசிய இனத்தின் உயிர் ஆன்மா என்பதை என் அன்பு தம்பி தங்கைகளே, அவனுடைய மொழியும் கலையும் இலக்கியமும் பண்பாடுதான். துரோகிகளுக்கெல்லாம் கொண்டாடுகிற வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்து வாழவும் ஆழம் வைத்து மகிழ்கிற தமிழின மக்கள், இனத்தை கொன்றொழிக்கிற போது கூட நின்ற துரோகச் செயலை செய்வனை தூக்கி கொண்டாடுகிற இந்த இனத்தின் மக்கள், தன் உயிரை கொடுத்தேனும் தன் இனத்தை காக்க வேண்டும் என்று களத்திலே நின்ற மறவன் பிரபாகரனை புறக்கணிக்க காரணம் என்ன? அரசு விழாவாக நடக்க வேண்டிய தமிழ் தேசியனத்தின் தலைவனின் பிறந்த நாள் ஒரு அரங்குக்குள் முடங்கி நடக்க வேண்டிய முடக்கி நடக்க வேண்டிய காரணம் என்ன? அதற்காக அதிகாரத்தை பிடிக்க இவ்வளவு வெறி கொண்டு பாய்கிறோம். என் இனத்தின் தலைவனின் பிறந்த நாளை இதே நாளை ஒரு நாள் அரசு விழாவாக நாங்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஒரு ஒரு ஒருத்தர் கிடையாது, ஒருத்தர் கிடையாது. இது எப்படிப்பட்டது? சர்க்காரியா கமிஷன் அந்த வழக்குல போய் நிற்கும் போது அங்கிருந்த சர்க்கரை எல்லாம் என்னது என்ன ஆயிடுச்சுன்னா எறும்பு தின்றுச்சுன்னு சொன்ன ஐயா கருணாநிதியின் வாரிசு ஆட்சியில அரிசி மூட்டையில ஏத்தி இறக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி காணாமல் தான் போகும். ரஜினிகாந்த சந்திச்சிட்டார், ரஜினிகாந்த சந்திச்சிட்டார், ரஜினிகாந்த் அவர்களை தான் சந்திச்சேன். நான் ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சதுனாலேயே நான் சங்கி ஆயிட்டேன்னா எல்லா நிகழ்வுக்கும் அவரை பக்கத்திலே உட்கார வைத்து அழைத்து கொண்டு உட்கார வைத்திருக்கிற ஐயா கருணாநிதி, ஐயா ஸ்டாலின், அருமை துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலினுக்கெல்லாம் பேர் என்ன? இல்லாம சிங்கியா இல்ல எப்படி அதுக்கு பேர் என்ன? இல்ல அங்கி லுங்கியா இல்ல சொங்கியா இல்ல என்னது? எப்படி நீ ரஜினிகாந்த் உன்னை கேட்டு கேட்டு தான் போகணும் மேடம், வெறுப்பு தானே. உன்னை கேட்டு தான் தண்ணி குடிக்கணும், உன்னை கேட்டு தான் நான் ஒண்ணு கடிக்கணும் மேடம். மூட்டத்தை பேசுறதுக்கு எது இல்லைன்னா போய் சுவத்துல நாக்க தேய்ச்சி நக்கிட்டுறா நாயே. எப்படி நீ சந்திக்க வெறி வருதா இல்லையா? கேட்காம எப்படிங்க நீ என் பொண்டாட்டி கை பிடிச்சிருக்கலாம் மாதிரி பித்துறான். வெறி ஆகுதா இல்லையா? ஏ எனக்கு தெரியும்டா என்ன செய்யறதுன்னு. நான் ரஜினிகாந்த் ஐயா வச்சு சந்திச்சதுனாலே ஆர் எஸ் எஸ் ஆயிட்டாரு, சங்கி ஆயிட்டாரு, அப்படியே போயிட்டாரு. அப்ப காலையில மகனும் மாலையில நீங்களும் போய் மோடி சந்திக்கும் போது அங்க சங்கி வரலையோ? விளையாட்டா ஐயா வாங்க, கேலோ இந்தியாவா ஐயா வாங்க, அங்க சங்கி இல்ல. அமரன் படத்தை பார்த்து விட்டு அவர் பாராட்டி விட்டார். ஏன் நான் சும்மா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்த அமிர்தாயா படத்தை வாங்கி வெளியிட்டு கோ ஆயிரம் நூத்துக்கணக்கான கோடியை சம்பாரிச்சவன் முன்னாடி போய் நின்னுக்கிட்டு என்னைய திட்டு. அப்பாவும் மகனும் முதல்வரும் துணை முதல்வரும் படத்தை பார்த்து பாராட்டுறாங்க. அதை எப்படி பாராட்டலாம் நீங்க? அதை கேட்கல. ஏன்னா அந்த ஊருக்கு இழைச்சவன் எங்க ஊர்ல சொல்லுவான் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்னு. அது மாதிரி கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடு மாதிரி அது பாட்டுக்கு எல்லாரும் ஒரு அடி அடிச்சு பார்ப்பான். என் பங்காளி வடிவேலு சொல்றாப்புல, அதுல அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறான்டா, அவ்வளவு நல்லவனா இருக்கான்னு. தமிழ் என் மொழி, அது செத்து போச்சு, அதை மீளெழுச்சி கொள்ள வேண்டும், மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று பேச ஒருவன், என் இனத்தின் நலன், என் நிலத்தின் வளம், என் இனத்தின் உரிமை என்று பேச ஒருத்தன் ஒருத்தன் இல்லை. இத பேசுற நாங்கள் வளரணுமா வீழணுமா? அது என்னடா நாங்க அழிஞ்சு போறதுல உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம்? தம்பி நான் அழிவேன், ஆனா அதுக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் அழிச்சிட்டு தான் அழிவனே ஒழிய அப்படி விட்டு போயிட மாட்டான் நான். எண்ணத்தை உள்ளத்தில் நிறுத்தி ஒற்றுமையாக களத்திலே நின்று பணி செய்து வென்று காட்ட வேண்டும் என்கிற உறுதியை நம் தலைவரின் பிறந்த நாளில் என் உடன் பிறந்தார்கள், என் அருமை சொந்தங்கள் ஏற்க வேண்டும்.
நம் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்களுக்கு நம்முடைய அன்பு நிறைந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்வதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறோம். அவருடைய கனவை நிறைவேற்ற பெரும்படையை திரட்டி விரைகிறோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாம் தமிழரின் வெற்றி நாளை அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.